ஹரியோம் ஹரி நாராயணா அர்ஜுனானந்த வாசுதேவா. ஹரியோம் ஹரி நாராயணா அர்ஜுனானந்த வாசுதேவா. ஹரியோம் ஹரி நாராயணா.
எல்லாம் கொடுத்து 6 மாதம் 3 மாதம் முழுகாம இருந்தால் எந்திரிச்சு மாமா முகத்தில் முழிக்கும். அதே மாதிரி குழந்தை பிறக்கும். அப்படி பிறந்த குழந்தை பால் குடி மறக்காம இருந்தால் எந்திரிச்சு மாமா முகத்தை மட்டும் முழிக்கணும். 7 ஜென்மத்துக்கு பால் அப்புறம் கூட கேட்காது. மாமி தலையை ஆட்டாத மாமி, மாமா பாருங்க மாமி, பயமாக இருக்குதா? என் மாமா எவ்வளோ அழகாக இருக்காரு, நீ என்ன இப்படி பயப்படுற? ஏன் என்ன தலையை இப்படி ஆட்டுறீங்க? செம்பு ஆடு தலையாட்டுற மாதிரி. அவங்க வருவாங்க, அவங்க வந்தது நம்ம பேசணும்.
ஹரியோம் ஹரி நாராயணா அர்ஜுனானந்த வாசுதேவா. ஹரியோம் ஹரி நாராயணா அர்ஜுனானந்த வாசுதேவா. ஹரியோம் ஹரி நாராயணா அர்ஜுனானந்த வாசுதேவா.
ஹரியோ நாராயண ஆனந்த அச்சுத வாசுதேவா.
ஹரியோம் ஹரி நாராயணா அர்ஜுனானந்த வாசுதேவா.
அரிசி வேணும், பருப்பு அதுக்கு தக்கன நெய்வாள் வேணும்.
அரிசி வேணும் பருப்பு வேணும் அதுக்கு தக்கன நெய்வால் வேணும்.
பூசணி காய்கள் குளத்து வெள்ளரி புஞ்சுகள் வேணும்.
உருட்டு இஞ்சி கத்தரி காய்கள் வேணும் பெரட்டி உருட்டி முழுங்க வேணும்.
பூசணி காய்கள் புட்டு வழிகள் வேணும்.
ஏ குண்டா பூசணி காய்கள் வேணும் பெரட்டி உருட்டி முழுங்க வேணும். ஹரியோ ஹரி நாராயணா அர்ஜுனானந்த வாசுதேவா.
தக்காளி போட்ட சாதவே தனியாகவே சாப்பிட வேணும்.
வரவனுல தெரியட்டு தலத்தோடு எங்க அதுல.
பாப்பார தெருவில் தேடி எடுத்தேன் பித்தளை தோடு எங்க அதுல.
ஒரு ஊரை ஓடி எடுத்து ஓட்ட கண்ணாடி மூக்குள்ள.
ஊரு ஊரா ஓடி எடுத்தேன் ஓட்ட கண்ணாடி மூக்குள்ள. ஏ ஊரு ஊரா போய் எடுத்தேன் ஓட்ட கண்ணாடி மூக்குள்ள. மாமா மாமா அழகு அழகு மாமா.
ஓக்கு செய்யாது ஒன்றும் இல்லை.
என்னது ஆளு கிடைக்கல.
ஓக்கு செய்யாது. சுங்கு அடிக்குது, சுங்கு சுங்கு அடிக்குது, ஒரு சுங்கு அடிக்குன்னு சொல்லிட்டேனே.
சுங்கனா சங்க அடிக்குதா? சரி சரி, அவரு சரி பண்ணிக்குவாரு.
அடுக்குனாட நாங்கள்லாம் ஐயர் ஓல்னா அப்படி இருப்போம்.
ஆ ஐயர்மார்கள். ஆ யாருப்பா நீ?
நான் ஆளு நான் தான் புத்தூர் அக்கலகலம் உளிச்சேரி அழுப்பேட்டை ஓமத்தூர் ஆளக்கூடிய
அக்ரஹாரம், புதுச்சேரி நல்பேட்டை, ஓமந்தூரை ஆளக்கூடிய
ஆலிய புலாசி அருமை மாப்பிள்ளை ஓலமுக்குன்னாராயின்னு நான் தான்.
நீதானா? ஸ்ரீரங்கத்து மாமா. ஆ
நாங்களாம் ஐயர் வாழுன்னா
ஐயருக்கு எங்க வாழைக்கானா?
ஓக்கு தெரியலன்னு பார்க்குறேன். ஐயர் வாழுன்னா ஐயர் ஊட்டத்துக்கு ஏண்ட அவங்கள ஆளுன்னு சொன்னேன்.
ஓ அப்படியா?
இப்போ நீ சொன்னியல்ல, அதனால ஐயர் வாழணும் எப்படி தெரியுமா?
நான் தான் சொன்னேன். எப்படி?
பட்ட பட்ட ராம கரண்டி குட்டி மாணிக்க, 10 வீட்டு பூச்ச கரண்டி குட்டி மாணிக்கம்.
பத்தப்பட்ட ராமக்காரண்டா குட்டி மாணிக்கம், 10 வீட்டு பிச்சைக்காரண்டா குட்டி மாணிக்கம். ஏய் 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 ஏய்
3 கொட்டை 3 கொட்டை 3 கொட்டை கொட்டை கொட்டை.
ஏய் மாமா, இருக்கிறது ரெண்டு கொட்டை தானே மாமா.
அதை சொன்னியே 3 பட்டேன்னு சொன்னேன்.
அப்புறம் 3 பட்டையா?
ஏ அப்ப செத்தியா 3 பட்ட ராம கரண்டி குட்டி மாணி, 3 விட்டு பூச்ச கரண்டி குட்டி மாணி.
சரி சரி. ஆ 3 பட்ட ராமக்காரண்டா குட்டி மாணிக்கம், 3 வீட்டு பிச்சைக்காரண்டா குட்டி மாணிக்கம்.
4 கொட்டை 4 கொட்டை 4 பட்ட ராம கரண்டி குட்டி மாணி, அழுபுட்டு பூச்ச கரண்டி குட்டி மாணி.
4 பட்ட ராமக்காரண்டா குட்டி மாணிக்கம், 4 வீட்டு பிச்சைக்காரண்டா குட்டி மாணிக்கம்.
கலையில் என்று நாராயணா, கையக்கல கழுவிக்கிட்டு நாராயணா.
அப்படி காலையில எந்திரிச்சு நாராயணா, நான் காலுங்கைய கழுவிக்கிட்டு நாராயணா.
மூணு வேலை காலையில் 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 இல்லை இல்லை இல்லை
என்னப்பா இல்ல? என்ன இல்ல?
குளிச்சு தள்ள முழுகணும்.
காலை இல்லைங்கிற, காலே இல்லை அப்படின்னா அப்புறம் எப்படி குளிச்சு தலைவ?
காலையில் எந்திரிச்சு ஆலையில் எந்திரிச்சு ஆளுகையை அழுவிட்டு ஆளுகையை ஓக்கு தெரியலையா?
என்னது புரியல. ஆஹா,
நான் சின்ன புள்ளையா இருக்கிறப்ப என் அம்மா உலசி அசம்பு ஊம்பு இல்லை அசம்புன்னு சொன்னேன்.
சின்ன புள்ளையா இருக்கிறப்போ என்னத்த? ஓ வசம்பு. டேய் வசம்பு வசம்பு மாமா.
அதை உலசி ஆக்கில் வச்சதுனால நாக்கு முன்னைய போச்சா, அதனால வாரத்தை சரியாக வெள்ளாது.
சரி, வச்சதுனால போயிருச்சு. ஆமா.
நாக்கு ஒன்னையா போனதுனால யாருக்கு வராதனால இங்கே கூதி இருக்கிறவங்க அனைவதும் என்ன மன்னித்துக்கணும்.
டேய் கூடி இருக்கிற அனைவரும் மன்னிச்சுக்கங்க.
தவறாக போச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க.
டேய் தவறா பேசியிருந்தாலும் மன்னிச்சிருங்க.
அதைத்தான் சொன்னியே, அதைத்தான் சொன்னி,
டேய் ஏய் அதைத்தான் சொன்னேன் மாமா.
அதைத்தான் அப்போ சத்தியா.
போனுவாரு.
அதுக்குனால நான் என்னத்தை சொன்ன வந்தேன்?
என்ன சொன்ன?
உளிச்சு தள்ள முழுகன்னு சொன்ன வந்தேன்.
ஆமா,
குளிச்சு தள்ள முழுகி நாராயணா குட்டியில ஒட்டு வச்ச
குங்குமா பொட்டு வச்சு மாமா.
ஓக்குத்தான் தெரியல, ஓக்கு தெரியல பொன்னுச்சாமி. அதைத்தான் சொன்னேன். சோக்கண்ணா ஓக்கும் தெரியல.
ஏப்பா ஆளு கிடைக்கல.
ஆலிமுகம் உன் பேரு ஆலிமுகம். அதனால ஓக்கும் தெரியல. சுண்ணி பையன் இருக்கான் பாரு, அவனுக்கு ஓக்க தெரியாது.
டேய் சின்ன பையன் அவ பூதி.
இல்லை உனக்கு தெரியாதுன்னு சொன்னேன்.
ஆமா,
அதனால குளிச்சு தள்ள முள்ளிய குங்குமம் ஒட்டு வச்சு அப்படித்தான் சொன்னேன்.
பொட்டு வச்சு எங்க பாடு?
குளிச்சு தள்ள முள்ளியும் நாராயணா குண்டியில குண்டியில
குங்குமா பொட்டு வச்சு குளிச்சு தலை மூழ்கி நாராயணா, நான் குங்குமா பொட்டு வச்சு நாராயணா. மாமா
அதைத்தான் ஆப்புல சொன்னேன். அதைத்தான் ஆப்புல நான் சொன்னேன் பாரு.
சரி சொல்லு மாமா, சொல்லு மாமா, சொல்லு சொல்லு.
குளிச்சு தள்ள முழுகி நாராயணா குங்குமம் போட்டு வச்ச நாராயணா.
அப்படி குளிச்சு தலை மூழ்கி நாராயணா, நான் குங்கும பொட்டு வச்சு நாராயணா.
இப்படி எல்லாம் அங்க போயிட்டு எப்படி பூ தெரியுமா?
எப்படி
கடவு திறந்து முள்ள நாராயணா காசரலி பூ எடுத்த நாராயணா.
அப்படி கதவு திறந்து கொண்டு நாராயணா, நான் காட்டரளி பூ எடுப்போம் நாராயணா.
காட்டுக்காரன் கண்டு விட்டு நாராயண என்ன ஒழுவலு
என்னது காட்டுக்காரன் கண்டுக்கிட்டு
ஆட்டுக்காரன் கண்டு விட்டு வெளு வெளுன்னு ஒழிச்சு விட்டா.
வெளு வெளுன்னு வெளுத்துட்டா. சரி,
அதனால தோட்டம் துறந்து முள்ள நாராயணா 90 லட்சம் பூவடைந்த நாராயணா.
அப்படி தோட்டம் தோறந்த மல்ல நாராயணா, நான் 98 மலர் எடுப்போம் நாராயணா. ரொம்ப அங்க வீசாத மாமா,
ஓட்டக்காரன் கண்டு விட்டு நாராயணா என்ன ஒழுவலு ஒழுத்து
தொப்பு தொப்புன்னு அடிச்சானா?
ஓட்டக்காரன் கண்டு விட்டு ஒப்பு ஒப்புன்னு ஓட்டடிச்சு உடம்பெல்லாம் வெளியா போச்சு.
கண்டுட்டு தொப்பு தொப்புனா ஐயய்யா.
அதுக்குனால நாங்கள் எல்லாம் அயலு மாலுன்னா அப்பா பொட்டு, சுப்பா பொட்டு, வெங்க மயிறு, மூக்கு மயிறு, நரைச்ச மயிறு,
ஆ ஆ யாரு? ஆ ஆ சரி, ஏம்மா உன்னோட பெரிய வெனமயிறு, உன்னோட வெனமயிறு.
உன்னோட வெந்தயம் பாரு சென மயிறு.
ஆ ஐயோ,
நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
புத்தூர் அக்கரகத்தில் ஐயர்மார்களை வந்தோம்.
சரி, எதுக்கு?
எதுக்கு வந்தோம் தெரியுமா? அங்க ஆலிய புலாஷா அருமா அலைத்தலைவலா இருக்கிறாரு.
ஆரியபுராஜன்.
அவர் இருக்கிறாருன்னா என் அக்கா அண்ணன் துளசிக்கு ஆலிய புலாஷாவுக்கு திருமணம் புளிச்சு வச்சோமா,
ஆமா, அண்ணன் துளசிக்கும் ஆ டேய் முடிச்சு வச்சுக்க, கல்யாணம் பண்ணி வச்சுக்க.
கல்யாணம் பண்ணி
அது அப்புறம் பண்ணி.
கல்யாணம் பண்ணி வச்சோமா.
சரி, ஆ
என் அக்காவும் மாமாவும் ஏறாத மலை இல்லை, அடுக்குள்ள குழந்த உத்துல பாக்கியம் இல்லை இல்லை.
ஏன் வீடு இல்லையா? ஆ ஓ, புத்திர பாக்கியம் வேண்டி மலை மலையா போறாங்க,
மலை மலையா ஏறினாங்கோ, ஏறாத கோயில் இல்லை.
கோயிலும் இல்லை. ஆ சரி, எங்க?
அரசியாக எங்கெங்க புண்ணாங்கன்னு தெரியுமா? இங்கிருந்து பழனிக்கு போனாங்க.
பழனிக்கு. சரி, டேய் கும்பிட்டு, முருகனை கும்பிட்டு அபிஷேகம் பண்ணி பண்ணி.
முருகனை ஊம்பிட்டு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி வெந்தாங்க.
சரி,
அப்பவும் குழந்தை புத்துல வாக்கியம் இல்லை.
இல்ல
மதுரை பூனகாட்சி கோயிலுக்கு போனாங்க.
மீனாட்சி அம்மன் கோவில்.
அங்க போய் ஏறி அடியில மேலே ஏறி ஆமியை ஊம்பிட்டாங்க.
சரி, எதுல சாமியை கும்பிட்டாங்க?
அப்பவும் புத்துல வாக்கியம் இல்லை.
இல்ல.
கடைசியாக ஸ்ரீரங்கத்து தெங்கநாதர் கோவிலுக்கு போனாங்க.
ஸ்ரீரங்கத்து ரங்கநாதர்.
அதைத்தான் சொன்னியே, ஸ்ரீரங்கத்து தெங்கநாதர் கோவில்.
எங்கே சொல்லு இன்னொரு தடவை. ரங்கநாத கோவில்.
அங்கே போய் 1000 ஐயர்மார்களும் கூதி ஒன்றாக கூதி அதானே வெதற மாட்டேங்குது.
சரி, கூடி கூடி வரமாட்டேங்குது.
நாக்கு முன்னே புச்சில்ல, அதுக்குனால வர மாட்டேங்குது.
ஆமா, வசம்பு வச்சு தேய்ச்சிருக்கால.
1000 ஐயர்மார்களும் கூதி
கூடி
ஓம குண்டிலே விளட்டும்.
என்னது ஓமா?
ஓம குண்டிலே இல்லை, ஓம குண்டிலே விளட்டு.
குண்டிலினா? ஓம குண்டலம். ம்.
அது ஓ நமச்சிமாய முச்சையாக நமச்சிமாய பொச்சக்கா நமகாயே.
ஏ ஓம் நமச்சிவாய நமக. மாமா அதெல்லாம் நீ ஓதாத மாமா.
அல்ல ஐயர் மாதிரி நாங்கள் அந்தரத்து ஓதினோம் இல்லை.
ஆ சரி.
அந்த ஒகையாப்பட்டது மேலே குபுக்கு குபுக்கு குபுக்குன்னு பொச்சல்ல.
ஏ புகை மண்டலம்.
அந்த ஒகவழியாக ஒரு எலும்புச்சாங்கானி ஒன்று என் அக்கா பூஞ்சான்ல பொழுக்குன்னு விழுந்துச்சு பாரு.
அட்டேயப்பா. ஆ
அந்த எலும்புச்சாங்கனி 8 ஐயர் கோயில்கள் எல்லாம் கூலி சாமி ஊம்பிட்டு என் அக்காவுக்கு உத்தம்.
ஆ சரி. சாமியை கும்பிட்டு ஆ அக்காவுக்கு கொடுத்தீங்க.
அதுக்கப்புறம் அழகான பெண் குழந்தை என் அக்காவுக்கு 10 மாதம் கிழிமிச்சு பொழக்குன்னு
ஆ ஆ டேய் அப்பா. ஆ
பொழக்குன்னு பொழஞ்சிச்சல்ல.
சரி.
எனக்கு என்ன பண்ணுன்னா ஓட்டோ ஓட்டோ ஓட்டோம்னு ஓதினோம்.
என்ன? யார் ஓடுனது?
நான் அக்காவுக்கு ஓம்பளை புள்ள வரைஞ்சிட்டு சொன்னாங்க.
ஆ ஆமா.
ஓடிய பார்க்கணும்னு புண்ணேன்.
சரி.
அங்கே போகும்போது என்ன சொல்லி போட்டாங்க தெரியுமா?
ஆ என்ன சொன்னாங்க?
அந்த மருத்துவக்காரிச்சி ஓலமுக்கு நாராயணா ஓலமுக்கு நாராயணா நீ வரக்கூடாதுன்னு சொல்லி போச்சு.
ஆ ஆ ஏன் சொல்லுச்சு அப்படி?
மாலை சுற்றி போந்தனால மாமாவுக்கு ஆகாதுன்னு சொல்லி போச்சு.
ஆ
எனக்கு அழுவாளுகாயா போச்சுச்சு வந்துச்சு.
அழுகா. சரி.
ஒழுவுது.
ஆ ஒழுகு ஒழுகு.
ஒழுவும் போது என்ன சொன்னார் தெரியுமா?
ஆ என்ன?
அரமண் ஜோசியரா அளவழிச்சு சாதகத்தை ஒடித்து பார்த்தாங்க.
ஆ ஜாதகத்தை
ஒடித்து பார்க்கும்போது என்ன சொன்னா தெரியுமா?
என்ன?
இந்த குழந்தையாகப்பட்டது ஆரியபுராசி ஓட்டையில் பிறந்ததுக்கு,
ஆ சரி. கோட்டை.
ஓட்டையில் பிறந்ததுக்கு ஆரிய முல்லேன்னு பேர் வச்சு விட்டாரு.
ஆ ஆரியமாலா.
அதைத்தான் சொன்னேன்.